இது என்னது?
தம்மு.
இந்த மாதிரி ஒன்னா கால் ரூபா பீடிய பார்த்தா தான் எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஏன் உனக்கு ஏன் டென்ஷன் ஆகுது? யாருக்கு காசு? ஆ
எனக்கு பிடிக்காது. நான் எதை எனக்கு இதெல்லாம் ஐயா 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 நல்லா தானே பேசுது.
என்ன பேசுறது?
சோ எனக்கு பைத்தியமே பிடிக்குது எனக்கு. இது என்ன பழக்கம் இது?
வயிற்று மிச்சி போனால் தெரு போனால் கடையில் அடிப்பாங்க.
இந்த நீ குடிக்கிற சரக்கு, சாரி, நீ குடிக்கிற பீடி அப்படியே அது அப்படியே கண்ணுக்கு தெரியாத மாயமா மறைஞ்சுன்னு தாலே.
ஆ ஆ ஏய், ஏன் இப்போ பீடி கட் பண்ண? ஏன் பீடி கட் பண்ண?
யாரு?
பின்ன நீ இல்லை, அப்புறம் யாரு?
நான் என்ன பண்ண?
அப்புறம் யார் வந்து என் பீடி?
நான் குடிச்சனா?
நல்லா தான் வந்து குடியாரமே தெரியாது, குடியாரமே தெரியாது.
நான் குடிச்சனா? நான் குடிச்சனா?
போடா போடா.
மாவட்டம்
ம்
சரியா?
ம்
என்ன தெரியுதா என்ன யாருன்னு?
இன்னமும் தெரியலப்பா எனக்கு.
நல்லா பாரு.
இல்லை
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல? ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
தெரியல.
தெரியல.
யோ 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 என்ன தெரியலையா?
என்ன சொல்ற பின்ன? எனக்கு தெரிஞ்சாதான் தெரியும் சொல்ல போகிறேன்.
ஆ, இங்க ஒயின் ஷாப் எங்க இருக்குது?
இப்படியே நேர போய் சோத்தாங்கை பக்கம் திரும்பி அப்புறம் நொட்டாங்கை பக்கம் திரும்பினீங்கன்னா
மூணு கிலோமீட்டர் போகணும், கோனூருக்கு போகணும்.
ஆ எனக்கு தெரியலையா? சின்ன வயசுல நான் உன்னை பார்த்துட்டு ஓடுவனியா?
தெரியல அதெல்லாம்
பலூன் பலூன் தாத்தா பலூன் தாத்தா நீ என்னை போ ஓட்டணும் துரத்தின்னு வருவியா? மறந்துட்டியா?
தெரியாது.
என்னை தீர்த்து போட்டு சாத்தி சாத்துன்னு சாத்தி ஞாபகம் இருக்குதா?
இதெல்லாம் சும்மா சொல்றது.
சும்மா கதை கிடையாது, நீ மறந்துட்ட, நான் மறக்க மாட்டேன்.
ஆ நான் வந்து
நீ மறக்கலாம், ஆனா நான் மறக்க மாட்டேன்.
தலைவரா என்ன தெரியலையா?
அடாடு எப்போ பார்த்தா?
ஆ என்ன தெரியல?
எப்போ பார்த்தா? தெரியலையே.
எப்பா என்ன தெரியவே இல்லை உனக்கு? ஐயோ எனக்கு அம்மா தாய்
தெரிஞ்சா தெரிஞ்சு சொல்ல போகிறேன்.
இதனால என்ன போய் தெரியலன்னு.
உன்னையே நீயே கேக்குற?
இந்த ஏரியாவுல நான் எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கேன்னு தெரிஞ்சுக்க வேண்டாம்.
சோ கடவுளே கத்துறே ஏசப்பா,
அடாடா தெரிஞ்சா தெரிஞ்சு சொல்ல போகிறேன். ஆ
செம்ம டென்ஷன் ஆகுது தலா.
ஆ தெரிஞ்சுனா என்ன பண்ணலாம்?
என்ன தெரியலன்றியா?
தெரியலப்பா,
தமிழ்நாட்டுல என்ன பார்த்து என்ன தெரியலன்னு சொன்ன ஒரே ஆள் நீ தான்.
தெரியவே இல்லை எனக்கு, தெரியவே இல்லை எனக்கு.
பலூன் தாத்தா தானே நீ?
பலன் தாத்தாங்க இல்லை, படாம தாத்தாங்க இல்லை.
அருமைத்தான்.
ம்
நான் கூட வேற ஆளா நினைச்சிட்டேன். அவரு கொஞ்சம் கெத்தா இருப்பாரா?
ம்
நீ காமெடி பீஸா இருக்கிறதால அது தெரியல நினைக்கிறேன்.
இல்லை தெரியாது.
மூஞ்சி டம்மியா இருக்குன்னு பாக்குறியா? அடி ஒண்ணுன்னு அம்மி மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்க.
என்ன சின்ன வயசுல ஒரு தாத்தா எனக்கு பலூன் வித்துக்கிட்டு பலூன் தாத்தா பலூன் தாத்தான்னு ஓடி வருவாரு.
பின்னாடியே
பின்னாடியே என்ன மிரட்டுவாரு மிரட்டுவாரு என்ன அப்படியே என்ன வித்த இதெல்லாம் காட்டுவாரு.
ஆஹா
அந்த
என்ன என்ன மாரி எத்தனை பேர் இருப்பாங்க?
அதுதான் அது அப்படி சொல்லு நீ.
ஆ
உன்னை மாரி தான் அந்த ஆள் இருந்தாரு.
என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க?
அதைத்தான் நானும் அதை வச்சுதான் சரி நான் இப்படி வந்தேனா பாத்ரூம் போவேன் தான்.
ஆ
பாத்ரூம் போயிட்டு இப்போ கூட கழுவுல அப்படியே தான் உக்காந்து இருக்கிறேன்.
ஐயோ எத்தனை நாத்தடிக்குதா?
ஆ சும்மா சொன்னா நம்ம அப்படியே வாஷ் கழுவிடுவோம்.
ஆ
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ ஆஹா
எங்க ஆயாலாம் என்ன பண்ணுது?
ஆயா குழந்தை பண்ணுக்குது.
ஆயா குழந்தை பிறந்துக்கிட்ட சும்மா இருக்க மாட்டே போல இது.
ஆ அடம்மா, இப்போ உண்மைதான் சொல்கிறேன்.
என்ன இந்த வயசுலையா?
ஆ
என்ன என்ன ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
ஒன்று பையன் ஒரு பொண்ணு.
இப்ப பிறந்துக்கிட்ட சொல்லு, இப்ப பிறந்துக்குதா இல்லையா?
இப்போ பொண்ணுக்கா இன்னும் பொருள் மேஜர் ஆயிடுறாங்க அப்போ தான் கேள்வி.
ஆ யாரு கேள்வி இப்ப மேஜர் ஆகிக்குது. சரியான ஆள் தான் போல இது நீ.
ஆ என்ன?
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அக்கால ஓ
ஆ என்ன மக்களாக இருக்கியா? சரி சொல்ல
ஐயோ உன்ன சொல்ல ஒரு புலவுல வந்து போச்சு. நீ பேச்சு முறைக்கு சொல்றேன்.
பேச்சு பேச்சு மாதிரி சொல்கிறேன்.
அந்த காலத்துல எல்லாம் தட்டமா இருந்தீங்க, அப்படியே தெம்பா இருந்தீங்க. இப்ப குழந்தை பிறகுதுன்ற மேஜர் ஆயிட்ட.
ஆமாம், என்ன பண்ணுறது?
இப்பதான் உனக்கு பதினாறு பழுகுதா.
ஆ
நம்ம வந்து விஷயத்துல கரெக்டா இருப்பேன்.
ம் ஆமாம்.
விஷயம்னா கண்ணா கருத்துமா இருக்கணும்.
ஆ
கண்ணும் கருத்துமா இருந்தாதான் நம்ம வந்து ஒரு வகையில பிழைக்க முடியும்.
ஆமாம்.
ஏன்னா நம்ம வந்து அந்த காலத்துல உங்களை மாரி சாப்பிட்டாங்க, ஏதோ ஆயா மேஜர் ஆச்சு கீஜர் ஆச்சுன்னு சொன்னேன்.
ம்
இது என்னது
தம்மு
இந்த மாதிரி ஒன்னா கால் ரூபா பீடிய பார்த்தாதான் எனக்கு டென்ஷன் ஆகுது.
ஏன் உனக்கு ஏன் டென்ஷன் ஆகுது? யார் வீட்டு காசு? ஆ
சே நல்லா டீசெண்டா தாங்க இருக்கிறாங்க உலகத்துல, டீசெண்டா இருக்கிறாங்க, நல்லா நியாயமா பேசின்னு இருந்தா மனுஷன்.
ஆ எங்கள் வீட்டு காசு. ஆ
இப்ப என்ன பீடி எடுத்துன்னு கையில பு
அப்போ எங்களுக்கு டென்ஷன் ஆகலையா?
தலா எனக்கு பிடிக்காது தலை. இந்த உலகத்திலே பிடிக்காத ஒரே விஷயம் இந்த பீடி குடிக்கிறது தான்.
உனக்கு
அவங்கள பார்த்தாலே நான் டென்ஷன் ஆயிடுவேங்க.
உனக்கு பிடிக்கலனாக்கா எனக்கு பிடிக்குது.
இந்த பீடி குடிச்சிங்கன்னு எங்க ஆயா வாழ்க்கை அறுபது வருஷமா சீரழிச்சுன்னு இருக்கிற.
உனக்கு பிடிக்க உனக்கு பிடிக்கல எனக்கு பிடிக்குது. நான் பார்த்துக்கிறேன்.
நீ என்ன வேணா எனக்கு பிடிக்காது. இம்மா நேரம் நல்லா தானே பேசியிருந்தா, இதெல்லாம் பழக்கம் இது.
ஆமாம், என்ன பேர் என்ன பண்ண? அது ஏன் இஷ்டம், என் காசு.
சே என்னடா இந்த உலகத்துல பீடி. ஐயோ கடவுளே, கர்த்தரே, ஏசப்பா நீ இருக்கிறியா?
ஆ ஆ ஆ
ஆ
என்ன நீங்கள் எல்லாம் அவங்க தான் கூப்பிட்றது. நான் பீடி போய் ஆயிஷ்டம், ஏன் காசு நான் குடிப்பேன் போவேன். யாரும் கேட்க ஆள் கிடையாது.
அது கேட்க ஆளு கிடையாதா
ஆமாம், முன்ன நீ வாங்கி கொடுக்குற
என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
தலை? மரியாதை இப்ப வந்து பீடி குடிக்கிறது தப்பா இல்லையா? எனக்கு பிடிக்காத. நீ ஃபர்ஸ்ட் என் கண்ணு எதிர்க்கு நிக்காது போ தலா.
தப்பு. நாட்டில் வந்து
என்ன கண்ணு எதிர்க்கு நீ கிளம்பு. நான் உன்னை தா கிளம்பிட்டேன், என் கண்ணு எதிர்க்க குடிக்காதன்ட்டேன்.
எங்கே எங்கே போக சொல்கிற? எங்கே போக சொல்கிற? நான் அங்கே தான் வந்து பார்த்து வைப்பேன்.
இது என்ன பழக்கம் இது?
என் பழக்கம் ஏன் இஷ்டம், நான் பைத்தியம் பிடிக்கிறேன்.
எனக்கு பிடிக்காது. நான் எனக்கு இதெல்லாம் ஐயா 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 நல்லா தானே பேசுது.
என்ன பேசுறது?
சோ எனக்கு பைத்தியமே பிடிக்குது. எனக்கு இது என்ன பழக்கம் இது?
பைத்தியம் பிடிச்சி போனால் தெரு போகணும், கடையில் அடிப்பாங்க.
இந்த இந்த பீடியை குடிக்கிறவனை பார்த்தாவே எனக்கு பத்தின்னு வர மாதிரி இருக்குது
உனக்கு பத்து வந்து பத்து வருஷம் தான் பார்த்தேன் என் பீடி. அப்புறம்
தல. ஒரு அளவு தான் பீடி குடிக்கலாமா?
நீ சும்மா இந்த காலம் பேசாத.
நல்லா நல்லா தானே பேசினிருந்தா, நல்லா தானே பழகினிருந்தா, இது என்ன பழக்கம் இது?
ஆமாம், என்ன? ஆமாம், பீடி பழம் பைத்தியம் எனக்கு பைத்தியம்.
என்ன பைத்தியம்?
நீ உன் பைத்தியத்துக்கு ஒயின் ஷாப்பு கேட்டல நீ
யாரு? ஒயின் ஷாப்பு வேற, பீடி வேற, புரிஞ்சுக்கினியா?
ரெண்டும் ஒன்று தான். ஆ
ஒயின் ஷாப்பு என்பது ஒயின் ஷாப்பு, பீடி என்பது பீடி.
இது ஒரு பேட்டை போகுது, இது ஒரு பேட்டை போகுது, அது நூற்றி ஐம்பது போகுது தெரியுமா?
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஆ என்னது?
இது ஒரு பேட்டை போகுது, அது நூற்றி ஐம்பது ஆச்சு.
ஆ நூத்தி ஐம்பது.
ஆ நூற்றி ஐம்பது மட்டும் கிடையாது, தண்ணி பாட்டிலு கிளாஸு சைடிஷ்லாம் எங்க போகுது?
எனக்கு இதெல்லாம் பிடிக்காது நைனா. தலை
அதெல்லாம் தண்ணி பாட்டிலு கிளாஸு சைடிஷு அதெல்லாம் காசு இல்லையா?
என்னது? ஆ ஆ
இரநூறுபா ஆகுது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இரநூறுபா ஆகலாம்.
ஆ ஒரு சிகரெட் வாங்குவா பைத்துக்கு, அது வாங்க மாட்டியா? சும்மா.
அந்த மாதிரி பழக்கம். நான் வந்து ஒயின் ஷாப் எங்க இருக்குதுன்னு தான் கேட்டேனே தவிர, நான் என் மூஞ்ச பார்த்தா குடிக்கிற மாதிரியே தெரியுது?
ஆ நான் தெரியல.
ஆ என் பா என் மூஞ்ச பார்த்தா குடிக்கிற மாதிரியே தெரியுது?
ஆ ம் இல்லை இல்லை பார்க்கும்போது தெரியுது.
குடிக்கிற மாதிரியே தெரியுது? நீ வந்து இந்த மாதிரி பழக்கமெல்லாம் எனக்கு பிடிக்காது தலைவரா, எனக்கு பிடிக்கா பிடிக்காது.
அந்த அந்த பழம் பேசாத.
நீ கிளம்பு.
குடி எங்கே உட்காந்து சொல்கிற?
சும்மா இங்க வந்து குடிச்சின்னு இருந்தா என்ன என்ன வேலை இது?
எங்கே இடம் நான் உட்காந்துருக்கேன்.
நான் நியாயமா பேச்சு வார்த்தை நீ நானும் ஃப்ரெண்டு மாரி பேசின்னு இருந்தோம்.
ஆமாம் பேசினிருக்கோம்.
பேசின்னு இருந்தோமா ஏதோ உனக்கும் எனக்கும் ஒரு வாக்கிய தகராறு இருந்துச்சு.
ஆ
ஆயா கேட்டா ஆயா எப்படி இருக்குதுன்னு, ஆயா இப்பதான் மேஜர் ஆகுதுன்ற.
ஆ ஆமாம்.
மேஜர் ஆகலாமா?
இல்லை
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆயா கேட்டா ஆயா இப்பதான் குழந்தை பெத்துக்குதுன்னு சொல்ற.
ஆமாம்
எப்படி இந்த மாதிரி எல்லாம் பேசுற?
எனக்கு பேசுறது நான் பேசுகிறேன்.
எப்படி உனக்கு தான் பேச தெரியுன்றதால பேசுறியா, இல்ல குடிக்க தெரியுன்றதால குடிக்கிறியா?
ஆமாம் உனக்கு பேசுனா பேசு, உனக்கு புரியல நான் என்ன பண்ணுறது?
ஆனா எனக்கு இது பிடிக்கல நைனா. ஆனா ஏழு கடவுள் சக்தி உள்ள தாயே, நீ இருக்கிறது உண்மையா இருந்தா நீ குடிக்கிற சரக்கு, சாரி நீ குடிக்கிற பீடி அப்படியே அது அப்படியே கண்ணுக்கு தெரியாத மாயமா மறைஞ்சுன்னு தாலே.
ஆ ஆ ஏய் ஏன் இப்போ பீடி கட் பண்ண? ஏன் பீடி கட் பண்ண?
யாரு?
பின்ன நீ இல்லை அப்புறம் யாரு?
நான் என்ன பண்ண தலை?
அப்புறம் யார் வந்து என் பீடி?
தப்பு தப்பா பேசாத.
நீ பேசினாங்கிற, இப்போ பேசினாங்கிற, நீ இப்போ பேசினாங்கிற பீடி ஏன் எடுத்து கட் பண்ண?
என்னாச்சு என்னாச்சு? யாரு கட் பண்ணுது?
நீ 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 தான் கட் பண்ண, இப்போ நீ தான் கட் பண்ண.
சக்தி உள்ள தாய் கட் பண்ணிருக்கா. சக்தி உள்ள தாய் யாரு?
நீ கட் பண்ண, நீ நீ கட் பண்ண சொல்ல, நீ கட் பண்ண சொல்ல, நீ கட் பண்ண சொல்ல, நீ கட் பண்ண, பின்னா பின்னா கட் பண்ணுது.
யாரு நைனா? முகனது நட்பு யாரு? நான் கட் பண்ண? நான் கட் பண்ணா நான் கட் பண்ண?
நீ கட் பண்ணி. ஆ
ஐயோ தலைவரே, யாரு பண்ணுது?
நீ நீ தான் கட் பண்ண, நீ நீ தான் கட் பண்ண.
யாரு கட் பண்ண? நான் கட் பண்ணனா?
ஆ என்ன அங்கே பாரு,
இங்க பார்,
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு
என்னடா பண்ணுவ?
நட்புனா நட்பு கத்துக்காத.
நட்பு அது. ஆ எவ்வளோ மரியாதை மரியாதை தான் உனக்கு.
என்ன மரியாதை கொடுத்தா?
நான் உக்காந்து பீடி பார்த்து வச்சுக்கிறேன், நீ வந்து பீடி பிடி.
எப்ப பார்த்த?
ஆ எப்படி நீ ஒயின் ஷாப்பு கேட்டா அதெல்லாம் அது தப்பு இல்லையா?
ஆமா, தப்பு செய்தால் தண்டனை அனுபவித்த அனுபவித்தே கூடும். நான் ஒயின் ஷாப்பு கேட்டேன், குடிச்சனா?
ஆ என் குச்சி அந்த குச்சி குச்சிக்கு யாருக்கு தெரியும்?
நான் குடிச்சனா?
நல்லா தான் உட்காந்து குடியாரமே தெரியாது, குடியாரமே தெரியாது.
நான் குடிச்சனா? நான் குடிச்சனா?
போடா போடா.
தலா, நீ வந்து தப்பான வழியில் நீ நடந்து கொண்டு இருக்கிறாய்.
அது அது வேண்டாம், பேசக்கூடாது என்கிட்ட, பேசாத என்கிட்ட, பேசக்கூடாது என்கிட்ட, பேசக்கூடாது.
நீ நடந்து கொண்டு இருக்கிறாய். ஏன் பேசக்கூடாது? ஏன் பேசக்கூடாது? கற்க கசட கற்றபின் நிற்க அதற்கு தக.
ஆ பேசாத என்கிட்ட, போ போ, இனிமேட்டு பேசாத போ.
என்ன என்ன எனக்கு நீ பழக்க வழக்கம் எல்லாமே பிடிக்குது. பீடி குடிக்கிறது எனக்கு பிடிக்கல. எதுக்கு பீடி குடிக்கிற?
என் காசு, என் துட்டு, என் பைசா, நான் போவேன், நான் குறிப்பாக அதுக்காக நீ ஆள் கிடையாது.
ஆ ஆ ஆ
நீ சொல்லாத அந்த கதையை.
சொல்லல. அப்ப யார் சொல்லுவாங்க?
ஆ நீ யாரு?
நான் சொல்லுவேனா?
நீ யாரு?
நான் வந்து மனுஷன்.
மனிதன் அப்படி
மனிதனாகப்பட்டவன் ஒருத்தவன் பீடி குடிக்கிறான் என்றால் அவன் பீடியை எடுத்து அவன் வாயிலே எடுத்து தூக்கி கலாச வேண்டும் என்று எங்கள் சின்ன வயசிலே எங்களுக்காகவே எனக்காகவே என் பாத்தனார்களுக்காகவே ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாம் வருஷம் இருபத்தி நாலாவது வருஷம் பீடி குடிக்கிறது தவறு என்று நான் தெரிவிக்கிறேன்.
ஆ எப்படி எப்படி வா என்ன என்ன வாய என்ன வாய ஆ ஆ என்ன என்ன ஆ ஆ ஆ சொல்லு. ம்
பாக்கெட்ல என்ன பீடி வத்தி போட்டி இதெல்லாம் இதெல்லாம் என்ன இது?
பீடி ஏய்
இதெல்லாம் பீடி கீடி எல்லாம் சேர்த்து போடு. இது என்ன என்ன பழக்கம் இது? ஏ பீடி என்னன்னா
பீடி இருக்கலாமா? பீடி இருக்கலாமா? பீடி இருக்கலாமா? பீடி இருக்கலாம். ஆ பீடி இருக்கலாம்.
தலா எனக்கு கோவப்படுத்துற, நீ கோவப்படுத்துற.
பீடி இருக்கலாம்.
தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கேன். குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது ஆண்டவா.